நம்ம ஆக்கணும் இந்த தேர்தல்ல. ஒரு தேர்தல் எல்லாரும் கை கொடுத்து கேப்டன் சொல்ற கட்டுப்படுவோம். தனி தனித்தனியா எல்லாரும் யோசிச்சு நான் அறிவாளி நீ அறிவாளினா கடைசியில் எல்லாம் முட்டாள் தான். தலைவர் சொல்றதை கேளுங்க ஒரு வாட்டி, தைரியமா போவோம். ஒன்னும் யாரும் எதுவும் பண்ண முடியாது. நம்மளுக்கு வேண்டியது தேசிய முற்போக்கு. யாரெல்லாம் ஓஞ்சி போச்சு கேலி செய்யறாங்களோ அவங்க எல்லாரும் மூஞ்சியும் கிழிச்சு தேமுதிக தான் தமிழ்நாட்டின் முதல் கட்சி நிரூபிக்கணும். செய்வீங்களா? நம்பலாமா? கேப்டன் போய் தைரியமா சொல்லலாமா கும்பகோணம் தஞ்சை நம்ம தொகுதின்னு? இந்த போட்டோ இருக்கிறது, சால்வை போடுற சவுண்டு இதெல்லாம் வேணாம். நம்மளுக்கு ஜெயிக்கணும், ஒன்னா இருந்து ஜெயிக்கணும், அதான் முக்கியம். நான் என்னைக்கு வேணா உங்க கூட வரேன், தோல்ல கை போடுங்க, கிஸ் கொடுங்க, போட்டோ எடுங்க, அது முக்கியம் இல்ல, ஜெயிக்கணும். நான் டெய்லி வரேன் உங்களோட போட்டோ எடுக்க, டெய்லி வரேன் உங்களோட சாப்பிட, டெய்லி வரேன் உங்களோட ஊர் சுத்த. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் தேர்தல் வருது, அது நம்ம மாத்தணும். நம்ம ஜெயிக்கணும். நம்ம கழகத்துக்கு எல்லாருமே பெருமையா இருக்கணும். நம்ம கட்சி வேஷ்டி போட்டு ரோட்ல போனா நாலு பேர் தெரிச்சு ஓடணும், அந்த கம்பீரத்தோட நம்ம போகணும். இது நம்மளால முடியும். எல்லாரும் கை கோர்த்து சேர்ந்து ஆளால் தனி முடியும், எல்லாரும் கை கோர்த்து சேர்ந்து தலைவர் சொல்றது கேட்டு நடந்தா இது சாத்தியம். இந்த தேர்தல் செய்யலாமா? நம்பலாமா? கேப்டனா? கெத்தா? மாசா? பட்டதில்ல மக்கள் மேல மட்டும்தான் அவர் ஆசை வச்சிருக்காரு. என்னதான் மற்ற தேர்தலில் மக்கள் அவரை தூக்கி போட்டாலும் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி உங்க முன்னாடி தான் வந்து நிப்பாரு அவரு. ஏன்னா கேப்டனுக்கு வேற எதுவுமே தெரியாது, மக்கள் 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 மட்டும்தான். இந்த தஞ்சாவூர் மாவட்டம் நான் நிறைய வெள்ளைக்காரங்களோட எல்லாம் பழகியிருக்கேன். அவங்கவுங்க வீட்டுக்கெல்லாம் போறப்போ இந்தியாவிலிருந்து அவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா தாஜ்மஹாலோட தஞ்சாவூர் பெயிண்டிங் தான் அவங்க வீட்டில் எல்லா வீட்லையும் தொங்கும். ஸோ Tamilnadu டில் இருக்கிற தஞ்சாவூர் பெயிண்டிங் எவ்வளோ பெருமையான விஷயம் இந்தியாவுக்கே. அதுவும் இல்லாமல் தஞ்சை டெல்டா மாவட்டம் விவசாயம், ராஜராஜ சோழன் எவ்வளோ பெரிய ராஜா அவர், யானையை கட்டி ஏறு இழுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட தஞ்சை மாவட்டம் ஐம்பத்தி எட்டு சதவீதம் நம்மளுக்கு அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருந்தால் ஏழு சதவீதம் தான் அங்கே எல்லாரும் பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கி ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இல்லை. கேட்டால் காவேரிலேருந்து தண்ணி வரல அதுன்றாங்க. எல்லாமே வரும், எல்லா வளமும் இருக்கு, ஒன்று தவிர நம்ம நாட்டில். நீங்க மாறுனா அது மாறும். தலைவரை உட்கார வைங்க, அது நடக்கலைன்னா என்னன்னு வந்து என்னை கேளுங்க, நானே வரேன்.
முதல் நாள்ல இருந்து க அஞ்சாவது அஞ்சு வருஷம் கடைசி நாள் வரைக்கும் நீங்க கேட்கறது எதுவுமே நடக்காத்தி அஞ்சாவது வருஷம் கடைசி அடுத்த நாள் நான் வந்து நிக்கிறேன், என் சட்டையை பிடிச்சி நீங்க என்னன்னு கேட்கலாம். ஏன்னா கே கேப்டனுக்கு வந்து நீங்க யாருமே எந்த வாய்ப்பும் கொடுக்கல. கேப்டன் கிடைச்சது ஒரே வாய்ப்பு நடிகர் சங்க தலைவர் கொடுத்த வாய்ப்பை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு கிளம்பி வந்தார். மக்கள் இங்க வந்து அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. அப்புறம் அவர் டிசிஷன் சரியில்லை, அவர் இது ரெண்டு பர்சன்ட் ஆயிட்டார், இறங்கிடுச்சு அப்படின்றீங்க. நீங்க சொல்றீங்க தேமுதிக வளர்ந்துட்டு இருந்தது இப்படி இறங்கிருச்சுன்னு. வாழ்க்கைனா ஏற்றல் இறக்கல் இப்படி இருந்துட்டு இருக்கணும். கிராஃப் இப்படியே ஒரே இது வந்தா கிக்கி கிக்கினா பேஷண்ட் இறந்துட்டான்னு சொல்லுவாங்க. கிராஃப் ஏறும் இறங்கும். தேமுதிக உயிர் இன்னும் இருக்கு. அந்த உயிர் எங்கன்னா நீங்க இருக்கிற வரைக்கும் இறங்குற கிராஃப் சும்மா அப்படியே தூக்கி ஏறி வந்துட்டே இருக்கும். காலையில எந்திரிச்சு நான் எங்க அப்பா முகத்துல முடிக்கிறேன்னு தெரியும், மற்ற கட்சிங்க எல்லாரும் வந்து எங்க அப்பாவை பாக்குறாங்க. அதனால காலையில அங்க இருக்க வேண்டிய சூழ்நிலை, சென்னையில கிளம்ப முடியாத சூழ்நிலை. அதனால எல்லாரையும் பார்த்துட்டு கிளம்பி வந்தேன். அடே எங்க அப்பா, நம்ம கட்சிக்காரங்க இந்த ஓஞ்சி போச்சு ஓஞ்சி போச்சுன்றானுங்க பாருங்க சில பேரு. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்லணும். ஓஞ்சி போச்சுன்னு அவங்களுக்கு கண்ணு தெரியல, நம்ம அவங்களுக்கு காமிக்கணும். ஒரு ஒரு ஊரு வரவேற்பு தாண்டி வர ஏழு கடல் ஏழு மலை தாண்டி வர மாதிரி இருந்தது எனக்கு. அப்புறம் இந்த மீடியால வந்து எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இந்த விவாத மேடையில. அது ரெண்டு பர்சன்ட் தாங்க. அதுக்கு வந்து பெண்கள் சுத்தமா அந்த கட்சிக்கு வரதே. ஹலோ, இங்க வந்து பாருங்க, மத்த மத்த கூட்டத்துல பெண்கள் ஆண்கள் தனியா உட்காந்தாங்க. ஆண்கள் நடுவுல பெண்கள் எவ்வளவு தைரியமா உட்காந்துட்டு இருக்காங்க. பத்து மணி ஆக இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. இன்னும் கூட்டம் கடைசி வரைக்கும் கண்ணு தலையா தான் எனக்கு தெரியுது. இந்த கூட்டத்தை பார்த்துட்டு ரெண்டு பர்சன்ட் ஓட்டுன்னு எப்படா சொல்றீங்க, எனக்கு சுத்தமா புரியல. அந்த சேனல் வர எல்லா விவாதம் நடக்கிற சேனல் இங்க தான் இருக்கீங்க, என்ன எடுக்காதீங்க, கொஞ்சம் அங்க எடுத்து காமிங்க ஊருக்கு எல்லாருக்கும். அங்க அவங்க மீடியா அங்க உட்காந்து பேசுறாங்களா, அவங்களுக்கு காமிங்க இந்த கூட்டத்தை. இந்த இந்த பெண்கள் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க காமிங்க. என்ன நீங்க யார் எங்களுக்கு சொல்றது மூணு சீட்டு நாலு சீட்டுன்னு? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வலிமை என்ன, எங்க வலிமை என்னன்னு நீங்க என்ன பிக்ஸ் பண்றது மூணு ரெண்டு நாலுன்னு?
ஆமா, மற்ற கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் இங்க வந்திருந்தோம் தஞ்சை மாவட்டத்துக்கு ஃபுல்லா. அதான் முத வாட்டி நான் தஞ்சை மாவட்டத்துக்குள்ள வர்றது. அப்போ ஒரு சோகமான சம்பவத்துல பார்த்துட்டு மக்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லும் போது நம்ம தலைவர் அறிவிச்சார் ஒரு கோடி ரூபாய் கஜா புயலுக்கு. இன்னும் நாங்க ஆட்சிக்கு வரல, எதுவுமே பண்ணல, இருந்தாலும் இவ்வளவு பண்றது யார்? கேப்டன் vijayakanth மட்டும்தான். காலையில எந்திரிச்சு நான் எங்க அப்பா முகத்துல முடிக்கிறேன்னு தெரியும், மற்ற கட்சிங்க எல்லாரும் எங்க அப்பாவை பாக்குறாங்க. அதனால காலையில அங்க இருக்க வேண்டிய சூழ்நிலை, அது சென்னையில கிளம்ப முடியாத சூழ்நிலை. அதனால எல்லாரையும் பார்த்துட்டு கிளம்பி வந்தேன். அதே எங்க அப்பா நம்ம கட்சிக்காரங்க இந்த ஓஞ்சி போச்சு ஓஞ்சி போச்சுன்றானுங்க பாருங்க சில பேரு. அவங்க எல்லாரையும் இங்க கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்லணும். ஓஞ்சி போச்சுன்னு அவங்களுக்கு கண்ணு தெரியல, நம்ம அவங்களுக்கு காமிக்கணும். ஒரு ஒரு ஊரு வரவேற்பு தாண்டி வர ஏழு கடல் ஏழு மலை தாண்டி வர மாதிரி இருந்தது எனக்கு. அப்புறம் இந்த மீடியால வந்து எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இந்த விவாத மேடையில. அது ரெண்டு பர்சன்ட் தாங்க. அதுக்கு வந்து பெண்கள் சுத்தமா அந்த கட்சிக்கு வரதே. ஹலோ, இங்க வந்து பாருங்க, மத்த மத்த கூட்டத்துல பெண்கள் ஆண்கள் தனியா உட்காந்து, இங்க ஆண்கள் நடுவுல பெண்கள் எவ்வளவு தைரியமா உட்காந்துட்டு இருக்காங்க. பத்து மணி ஆக இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. இன்னும் கூட்டம் கடைசி வரைக்கும் கண்ணு தலையா தான் எனக்கு தெரியுது. இந்த கூட்டத்தை பார்த்துட்டு ரெண்டு பர்சன்ட் ஓட்டுன்னு எப்படா சொல்றீங்க, எனக்கு சுத்தமா புரியல. அந்த சேனல் வர எல்லா விவாதம் நடக்கிற சேனல் இங்க தான் இருக்கீங்க, என்ன எடுக்காதீங்க, கொஞ்சம் அங்க எடுத்து காமிங்க ஊருக்கு எல்லாருக்கும். அங்க அவங்க மீடியா அங்க உட்காந்து பேசுறாங்களா, அவங்களுக்கு காமிங்க இந்த கூட்டத்தை. இந்த இந்த பெண்கள் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க காமிங்க. என்ன நீங்க யார் எங்களுக்கு சொல்றது மூணு சீட்டு நாலு சீட்டுன்னு? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வலிமை என்ன, எங்க வலிமை என்னன்னு நீங்க என்ன பிக்ஸ் பண்றது மூணு ரெண்டு நாலுன்னு? ஆமா, மற்ற கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் இங்க வந்திருந்தோம் தஞ்சை மாவட்டத்துக்கு ஃபுல்லா. அதான் முத வாட்டி நான் தஞ்சை மாவட்டத்துக்குள்ள வர்றது. அப்போ ஒரு சோகமான சம்பவத்துல பார்த்துட்டு மக்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லும் போது நம்ம தலைவர் அறிவிச்சார் ஒரு கோடி ரூபாய் கஜா புயலுக்கு.
இன்னும் நாங்கள் ஆட்சிக்கு வரல, எதுவுமே பண்ணல, இருந்தாலும் இவ்வளோ பண்றது யார்? கேப்டன் vijayakanth மட்டும்தான். வாட்டி வரும்போது நம்ம தவசி கூட வந்தேன். ஏழு ஏழு இமயமலை, எங்க ஊரு சாமி மலை. அப்புறம் நான் படிக்கிறப்போ இங்க இருக்க ஆலயங்கள், அந்த தஞ்சாவூர் போறப்போ இங்க எல்லாம் நான் ஆர்கிடெக்ட் படிச்சேன்னா எல்லாம் ஸ்கெட்சிங் பண்ண இங்க வந்திருந்தேன். மூணாவது என் தம்பி சண்முக பாண்டியனோட ஊருக்கு பெருமை உன்னால அந்த பாட்டு ஷூட் பண்ண வந்திருக்கேன். இப்போ நாலாவது வாட்டி தைரியமா போயிட்டு வானாரு. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், கேப்டன் சூப்பரா இருக்காரு, எதுக்கும் யாரும் பயப்படாதீங்க. அமெரிக்கால இருந்து இறங்கி அஞ்சு நாள் தான் ஆச்சு. ஜி பூம்பா உடனே தாவு கேப்டன்னா தாவ முடியாது அவர்னால. கொஞ்சம் டைம் கொடுங்க, சிங்கம் மாதிரி சீக்கிரம் வருவாரு. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நீங்க இங்க இருந்து உற்சாகம் கொடுக்க கொடுக்க அங்க வேக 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 வேற வேற சீக்கிரம் வந்து உங்களை பார்ப்பாரு அவரு. அப்புறம் இன்னொன்னு, அவர் கேப்டன் கும்பகோணத்துல அவருக்கு ஒரு இது ஒரு விஷயம் நடந்தது, அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அதாச்சும் ரெண்டு விஷயம். கேப்டன் இன்னும் அவரோட கல்யாண பரிசுக்கு அந்த வெள்ளித்தட்டில் தான் சாப்பிட்றாரு. அது அவர் நண்பன் கொடுத்து கொடுத்தாரு. அது வந்து கும்பகோணத்துல இருந்தா அந்த வெள்ளித்தட்டு வந்தது. ஏன்னா வெள்ளி கும்பல கும்பகோணத்துல எவ்வளோ ஃபேமஸ்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி கும்பகோணம் டிகிரி காஃபி இல்லாமல் அவர் சாயங்காலம் ஓஞ்சி போனதே இல்லை அவருக்கு. அவர் கும்பகோணம் டிகிரி காஃபி தான் வேணும். நான் உடனே அவன்கிட்ட கொடுத்து விட்டேன். அப்போ தான் அவருக்கு இதாச்சு. ஸோ அவர் கும்பகோணத்து மேலே எப்பயுமே அவருக்கு ஒரு தனி பாசம் கேப்டனுக்கு. கேப்டன் தான் முதலாளாக வந்து உதவி செஞ்சார். செஞ்சு வீட்டுக்கு வந்து என்னையும் என் தம்பி சண்முக பாண்டியனும் கட்டி பிடிச்சி எப்படி அழுதான்னு எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த குழந்தைங்களை பார்த்து அவருக்கு எங்களை பார்த்த மாதிரி இருந்தா எனக்கு தெரியல. ஸோ அந்த தொண்ணூற்றி நாலு குடும்பத்துக்கும் கேப்டன் சார்பாக நான் சொல்கிறேன், நானும் ஷம்மும் உங்கள் வீட்டுக்கு மகனாக என்றைக்குமே இருப்போம். யாரும் நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். நீங்கள் எப்போ குரல் கொடுத்தாலும் உங்களுக்காக நான் வந்து நிற்பேன். இதோ சென்னையில் இருக்க கேப்டன் பையனில் இப்போ இந்த சீனே இல்லை. உங்கள் நண்பன் உங்கள் ஃப்ரெண்டை என்னைய பாருங்கள், உங்களுக்காக வந்து நான் நிற்பேன். சும்மா vijayakanth பையன் நானும் பெரிய ஆள்லாம் இல்லை. உங்கள் நண்பன் உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் கூட இருக்கிறவங்க தான் எனக்கு பெருமை. கேப்டன் பையனோட எனக்கு பெருமை இல்லை முடியும். ஏன்னா நம்மளுக்கு எதில் பயம் இருக்கு இப்போ?
நான் நம்ம என்ன தப்பு பண்ண பயப்படுறதுக்கு? எ- எல்லா அரசியல்வாதி தலைவர் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கு. கேப்டன் மேல இருக்கிற குற்றச்சாட்டு ஒன்னாச்சு நிரூபிக்க முடியுமா? ஒரு குற்றச்சாட்டாச்சு. என்ன கோவப்படுற? ஆமா கோவப்படுறாரு. இப்ப என்ன சிரிக்கிறப்ப சிரிக்க கோபம், அது ஒரு குணம் தான். அதான் தனி அவருக்கு மட்டும்தான் இருக்கா? வேற என்ன உன்னால சொல்ல முடியும் கேப்டன் மேல? எ- எந்த என்ன குற்றச்சாட்டு அவர் உண்மையான யாராச்சும் ஒருத்தன் நிரூபிக்க முடியுமா? எந்த எது வேணா ஆளு மற்ற கட்சி போடுறாங்க. ஒரே ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாம், மக்களுக்கு நல்லது செய்வார். அதை தவிர வேற அவருக்கு எதுவுமே தெரியாது.